கொழும்பு மாவட்டத்தில் சட்டவிரோத கட்டட நிர்மாணங்களுக்கு இனி எந்த விதமான அனுமதிகளும் வழங்கப்பட மாட்டான்னு சொல்லி நேற்றைய தினம் ஒன்பதாம் தேதி பார்த்தோம்னு சொன்னா இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் கொழும்பில் நடைபெற்ற கொழும்பு மாவட்ட பேரிடர் மேலாண்மை குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பிறகு பத்திரிகையாளரை சந்தித்த பொழுது இந்த விடயத்தினை வந்து பிரதமர் சொல்லியிருக்கிறாங்க. திட்டமிடல் இல்லாமல், விதிமுறைகளை பின்பற்றாமல், தனிப்பட்ட அல்லது அரசியல் நோக்கங்களுக்காக கட்டப்பட்ட கட்டிடங்கள்னால பார்த்தோம்னு சொன்னா கொழும்பு மாவட்டத்துல பெரிய அளவிலான வெள்ளம் வந்து தேங்கி நிற்கக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த சில நாட்களில் ஏற்பட்ட இந்த சூறாவளியால பார்த்தோம்னு சொன்னா பல மாவட்டங்கள்ல, இலங்கையின் பல மாவட்டங்கள்ல நிறைய உயிர் சேதங்கள், நிறைய சொத்து சேதங்கள் வந்து ஏற்பட்டது. கொழும்பு வந்து மற்ற மாவட்டங்களோட ஒப்பிடும் பொழுது கொழும்புல வந்து அந்த அளவிலான பெரிய அளவிலான உயிர் சேதங்களோ பெரிய அளவிலான சொத்துக்கள் சேதம் வந்து ஏற்படவில்லை. ஆனா பார்த்தோம்னு சொன்னா கொழும்பும் வந்து இந்த வெள்ளத்தால பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டது. இப்படி கொழும்பு பெரிய அளவில் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதுல ஒரு முக்கியமான காரணமா பார்த்தோம்னு சொன்னா இந்த கொழும்புல இந்த ஆஹ் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த கட்டிடங்கள், சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த குடியிருப்பு தொகுதிகள், இதனால பார்த்தோம்னு சொன்னாலும் கொழும்புல இந்த வெள்ளங்கள் தேங்கி இருப்பதற்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குது. இதனாலதான் தற்பொழுது பிரதமர் என்ன சொல்லிருக்காங்கன்னு சொன்னா, இனி வருகின்ற நாட்கள்ல சட்டத்துக்கு விரோதமாக, அரசாங்கத்துக்கு விரோதமாக, அதாவது அரசாங்கம் சொல்லுகின்ற அந்த சட்ட திட்டங்களை பின்பற்றாமல் கட்டப்படுகின்ற கட்டிடங்களுக்கு இனி வருகின்ற நாட்கள்ல வந்து அனுமதிகள் வழங்கப்பட மாட்டான்னு சொல்லி பிரதமர் சொல்லியிருக்காங்க. கொழும்புல பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த வெள்ளம் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்குது. ஒரு சாதாரண சிறிய அளவிலான வெள்ளத்திலிருந்து பெரிய அளவிலான இப்பொழுது ஏற்பட்ட இந்த சூறாவளியில் ஏற்பட்ட பெரிய அளவிலான வெள்ளம் வரைக்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இது வந்து கொழும்புல வாழ்ற மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில ஒரு பகுதியாக அமைஞ்சு விடக்கூடாது. அதாவது கொழும்புல ஒவ்வொரு வருஷமே வந்து வெள்ளம் வரும் என்ற ஒரு நிலை வந்து அமைஞ்சு விடக்கூடாது. இதனால பார்த்தோம்னு சொன்னா பிரதமர் அவர்கள் பொது வெள்ள கட்டுப்பாட்டு திட்டம் ஒன்றினை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இந்த திட்டம் தொடர்பான பணிகள் வந்து ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் வந்து பிரதமர் வந்து சொல்லியிருக்காங்க. இனி வருகின்ற நாட்கள்ல கொழும்புல சட்டவிரோதமாக, சட்டத்துக்கு முரணாக எந்த விதமான கட்டிட நிர்மாணங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது. ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இலங்கையில தற்பொழுது ஏற்பட்ட இந்த பேரிடர் காரணத்தினால, இந்த டித்வா சூறாவளியினால பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலான வெள்ளம், நிலச்சரிவுகள், உயிர் சேதங்கள், சொத்து சேதங்கள் எல்லாம் வந்து ஏற்பட்டது. இதற்கு பார்த்தோம்னு சொன்னா உலக நாடுகள், நிறைய உலக நாடுகள் வந்து இதற்கு தற்பொழுது இலங்கைக்கு உதவி செஞ்சு வராங்க. தங்களுடைய அஹ், குழுக்களை, தங்களுடைய மிலிட்ரியை, தங்களுடைய ஏர்ஃபோர்ஸை, தங்களுடைய மீட்பு பணிகளை வந்து அனுப்பி பெரிய அளவில் வந்து இலங்கைக்கு உதவி செஞ்சு கொண்டு வராங்க. அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யுஏஇ வந்து தனது எட்டாவது விமானத்தை வந்து இலங்கைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த விமானத்துல வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி எண்பது உணவு தொகுதிகள் வந்திருக்குது. வாழ்வாதாரத்துக்கு தேவையான நிறைய பொருட்களை அடங்கிய ஒரு நிவாரணம் ஒன்று தற்பொழுது யுஏஇல இருந்து இலங்கைக்கு வந்திருக்குது. யுஏஇல இருந்து இலங்கைக்கு அனுப்பிய மொத்தமான உதவி எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நூற்றி பதினாறு டன் நூற்றி பதினாறு டன் அளவிலான நிவாரணப் பொருட்களை வந்து யுஏஇ வந்து இலங்கைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த யுஏஇயினுடைய மீட்பு பணி இந்த இலங்கையில இந்த டித்வா புயலினால பாதிக்கப்பட்ட இடங்கள்ல மீட்பு பணிகளை செஞ்சு பத்தொன்பது உடல்களை வந்து மீட்டு தந்திருக்காங்க. அதாவது இந்த நிலச்சரிவு மண் சரிவுல சிக்கின நபர்கள் வந்து பத்தொன்பது நபர்களுடைய பத்தொன்பது உடல்களை வந்து யுஏஇனுடைய மீட்பு பணியை மீட்பு குழுக்கள் வந்து மீட்டு தந்திருக்கிறாங்க. இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமிக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலான சேதத்தினை ஏற்படுத்தினது இந்த டித்வா புயல். அறுநூற்றி முப்பத்தஞ்சு பேர் வந்து இதுவரைக்கும் இந்த புயலினால பலியாகி இருக்கிறார்கள். இலங்கையின் மொத்த சனத்தொகையில பத்து வீதமான மக்கள் வந்து இந்த புயலினால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரிசி, தேயிலை போன்ற முக்கியமான பயிர்கள் எல்லாமே வந்து இலங்கையில நாசமாயிருக்கின்றது. சாலைகள், பாலங்கள், குடிநீர், மருத்துவம் போன்ற முக்கிய கட்டமைப்புகள் எல்லாமே வந்து சீர்குலைஞ்சிருக்குது. எல்லாமே வந்து குழம்பி இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இந்த புயல்னால பார்த்தோம்னு சொன்னா எல்லாமே வந்து குழம்பி இருக்குது. இந்த புயல் ஏற்படுத்தின தாக்கத்திலிருந்து மொத்தமாக இலங்கை மீண்டு வரணும்னு சொன்னா, திரும்ப பழைய நிலைமைக்கு வரணும்னு சொன்னா இலங்கைக்கு மொத்தமாக இந்த ஏழு பில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏழு பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து செலவாகலாம்னு சொல்லி தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் இலங்கைக்கு பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலான நன்கொடைகள், பெரிய அளவிலான நிதி நன்கொடை வந்து கிடைச்சிருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் வந்து இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த நன்கொடையை வந்து யாரு வழங்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நாட்டுக்குள்ள இலங்கைக்குள்ள இருக்கிற நிறைய தனிநபர்கள், நிறுவனங்கள், ஆஹ் இந்த தொண்டு நிறுவனங்கள் வழங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா இலங்கையை சேர்ந்த மக்கள் வந்து வெளிநாடுகளில் வேலை செய்யணும்னு இருக்கிறாங்க. நிறைய அமைப்புகள் வந்து வெளிநாடுகளில் இருக்கின்றது, இலங்கை மக்களுடைய அமைப்புகள். இந்த அமைப்புகள், இந்த தனிநபர்கள், நிறுவனங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இலங்கைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று மில்லியன் ரூபாயினை வந்து நன்கொடையாக ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்துக்காக வந்து வழங்கி இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த நன்கொடை தொடர்பாகவும் பிரதமர் அவர்கள் கொழும்பில இனிமேல் சட்டவிரோதமாக எந்த விதமான கட்டிடங்களும் கட்டுறதுக்கு அனுமதி வழங்கப்படாது என்று சொல்லியிருக்கின்ற விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. நீங்க உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.